Audio Jungle. Audio.
வணக்கம் தமிழன்பர்களே, நாம் இந்த பதிவில் மதுசா விமலானந்தம் தமிழ் இலக்கிய வரலாறுலேருந்து தமிழ்ச் சங்கம் பற்றி பார்க்கலாம். தமிழன்பர்களே, இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து முழுமையாக இந்த பதிவுகளை கேட்டு பயன்பெறுங்கள். தமிழ்ச்சங்கம் பைந்தமிழ் பல வகை சிறப்பினது. அதில் ஒன்று சங்கம் வைத்து மொழி வளர்த்தமை. பிரெஞ்சு மொழி வளர்ச்சி கருதி பிரெஞ்சு கல்விக் கழகம் பத்தாம் நூற்றாண்டில் தோன்றியது. ஆனால் தமிழிலோ பல்லாயிரம் ஆண்டுக்கு முன்பே கழகம் தோன்றியிருந்தது. இன்றும் கரந்தை, மதுரை, சென்னை, திருச்சி தமிழ்ச்சங்கங்கள் என செந்தமிழ் வளர்க்க சங்கங்கள் தோன்றிக் கொண்டிருக்கின்றன. தமிழகத்தில் மட்டுமன்று வடக்கே பம்பாய், டெல்லி, நாகபுரி, கல்கத்தா போன்ற இடங்களிலும் கடல் கடந்தும் பர்மா தமிழ்ச்சங்கம், லண்டன் தமிழ்ச்சங்கம் என இந்த உலகெங்கும் தமிழ்ச்சங்கங்கள் தோன்றியுள்ளன. தமிழர் எங்கெல்லாம் வாழுகின்றனோ அங்கெல்லாம் அருந்தமிழ் வளர்க்கப்பெற்று மன்றங்கள் பிறக்கின்றன. இது தமிழர் குருதியோடு கூடிய குணம். சங்க மரபு தமிழர் தம் மூச்சு எனலாம். மூவேந்தரும் முத்தமிழ் வளர்த்தனர் என்றாலும் சங்கம் வைத்து செந்தமிழ் வளர்த்த பெருமையை பாண்டியருக்கே உரியது. தமிழகமெங்கினும் வாழ்ந்த புலவர்கள் மதுரையில் குழுமி செந்தமிழ் ஆராய்ந்தனர், அரங்கேற்றினர். அக்காலம் தமிழ் இலக்கிய வரலாற்றில் தலையாய காலமாக திகழ்கிறது, பொற்காலமாக பொழிகிறது. உலகிலேயே முதன் முதல் சங்கம் நிறுவிய பெருமை நம்முடையதாக இருக்க, இன்று சங்கம் எல்லாம் கற்பனை என கூறும் அளவிற்கு வந்துள்ளது. எத்தனையோ சங்கங்கள் இருந்தனவாக கூறப்படுகிறது. ஆயினும் முச்சங்கம் பற்றியே இங்கு பேசப்படுகிறது. முதல் முதல் சங்கம் பற்றிய குறிப்பு கிபி ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த நாவுக்கரசர் தேவாரத்தில் திருநாவுக்கரசர் தேவாரத்தில் வருகிறது. நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கனக கீழ்தருமைக்கு அருளினோன் கான் என்ற அந்த பாடல் திருப்பத்தூர் திருத்தாண்டகம் பகுதியில் இடம்பெறுகிறது.
நண்பாட்டு புலவனாய்ச் சங்கம் ஏறி நற்கனக கிழி தருமிக்கு அருளினோன் கான். இதில் சங்கம் பற்றிய முழு விவரமும் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இறையனார் அகப்பொருள் என்ற நூலின் நக்கீரர் உரையால் அறிய முடியும். அது வருமாறு: தலைச்சங்கம். சங்கம் தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என மூன்று வகை.
அந்த வகையில் முதல் சங்கத்தில், அதாவது தலைச்சங்கம், அவர்களில், அதாவது இந்த தலைச்சங்கம் இருந்த இடம் இங்கே மதுரை அப்படின்னு இருக்குது. அது தென்மதுரை அப்படிங்கிறது. அதனுடைய காலம் பார்த்தோம்னா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது. இதில் பாடிய அரசர்கள் ஏழு பேர், பாண்டிய அரசர்கள். இந்த முதல் சங்கத்தில் இருந்த புலவர்கள் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர். பாடிய புலவர்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர். இந்த சங்கத்தை ஆதரித்த அரசர்கள் பாண்டியன் காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் ஈராக எண்பத்தி ஒன்பது மன்னர்கள். காலம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது சொல்லியாச்சு. இதில் நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பரிப்பாடல் அப்படின்னு இருக்குது. பரிப்பாடலும் முதுநாரையும் முதுகுருகும் கலரியா விரையும் அப்படின்றது பெரும் பரிப்பாடல் அப்படிங்கிற குறிப்பு உண்டு. ஆனால் இங்கே பரிப்பாடல் அப்படின்னு இருக்குது. இலக்கண நூல் அப்படின்னு பார்த்தா அகத்தியம். இங்கே இருந்த புலவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அகத்தியர், திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் சிவபெருமான், குன்றெறிந்தவேல் முருகன், முரஞ்சியூர் முடிநாகராயர், மேலும் நீதியின் கிழவன் குபேரன். இவங்க இந்த முதல் சங்கத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க. மேலும் இந்த முதல் சங்கத்தில் இந்த ஆறு பற்றி இங்கே சொல்லலை, பஃறுளி ஆறு அப்படிங்கிறத இங்கே குறிப்பிடலை மதுசாவில். அதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இப்போ இலக்கண நூல், முதல் சங்கத்தோட இலக்கண நூல் அப்படின்னா அகத்தியம் அப்படிங்கிறது தெரியும். அடுத்ததாக இடைச்சங்கம் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கு அகத்தியனாரும் தொல்காப்பியனாரும் இருந்தையூர் கருங்கோழியும் மோசிகீரனார், வெள்ளூர் காப்பியன், சிறுபாண்டுரங்கன், திரையன் திரையன் மாறனும் துவரைக்கோனும் கீரந்தையும் என இங்கு இருந்த புலவர்கள். இந்த இடைச்சங்கத்துடைய காலம், அதாவது ஆண்டு மூவாயிரத்தி எழுநூறு. வெண்டோர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை ஐம்பத்தி ஏழு மன்னர்கள் ஆதரித்தார்கள். கபாடபுரத்தில் இருந்தது. இங்கு குமரி ஆற்றங்கரை அப்படிங்கிற ஒரு குறிப்பு நம்ம படித்தது தான். இந்த இடைச்சங்கத்தில் பாடிய பாண்டிய அரசர்கள் யாருன்னா ஐந்து பேர். புலவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்பது. பாடிய புலவர்கள் மூவாயிரத்தி எழுநூறு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய நூல்கள், அதாவது இந்த இடைச்சங்கத்தில் இருக்கக்கூடிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இதே போல் இங்கே களியும் குறுகும் வெண்டாளியும் வியாழமாலை அப்படின்னு இருக்கு. அதை பெருங்களி அப்படிங்கிற ஒரு குறிப்பு ஏற்கனவே படிச்சிருப்போம். பெருங்களி, குறுகு, வெண்டாளி, வியாழமாலை, அகத்தியம், தொல்காப்பியம், இதோடு மாபுராணம், பூதபுராணம், இசை நுணுக்கம் இந்த நூல்கள்லாம் இருந்தது அப்படிங்கிறாங்க. இதனுடைய ஆண்டு பார்த்தோம்னா மூவாயிரத்தி எழுநூறு ஏற்கனவே சொல்லியாச்சு. இங்கே அகத்தியம் தொல்காப்பியம் அப்படிங்கிறது இலக்கண நூல். அடுத்ததாக கடைச்சங்கம். இந்த கடைச்சங்கத்தில் தமிழ் ஆராய்ந்தார், அதாவது யார் யாருன்னா சிறு மேதாவியாரும் சேந்தம் பூதனாரும் அறிவுடையனாரும் பெருங்குன்று கிழாரும் இளந்திருமாறனும் மதுரை நல்லாசிரியர் நல்லந்துவனாரும் மருதையில நாகனாரும் கணக்காயனார் மகனார் நக்கீரனாரும் இத்தொடக்கத்தார் நாற்பத்தி ஒன்பது பேர். இந்த கடைச்சங்கத்தில் ஆதரித்த அரசர்கள் நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிறாங்க. முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி ஈராக நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் பாடியிருக்காங்க. பாடிய அரசர்கள் மூன்று. இதனுடைய காலம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. மதுரை, அதாவது தற்போதைய மதுரை அல்லது உத்தர மதுரை அப்படின்னு சொல்லுவோம். இங்கே ஓடுற ஆறு வைகை ஆறு. நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை. இங்கே இருந்த புலவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே சொன்னதான். இப்போது சிறுமேதாவியர், சேந்தம்பூதனார், அறிவுடையார், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமாறன், மதுரை ஆசிரியர் நல்லந்துவனார், மருதையில நாகனார், நக்கீரர். என்னென்ன நூல்கள் அப்படின்னு பார்த்தா நெடுந்தொகை நானூறும் குறுந்தொகை நானூறும் நற்றிணை நானூறும் புறநானூறும் ஐங்குறு நூறும் பதிற்று பத்தும் நூற்றைம்பது களியும் எழுபது பரிபாடலும் கூத்தும் வரியும் குற்றிசையும் பேரிசையும் என்று இந்த நூல்கள்லாம் இந்த கடைச்சங்கத்தில் இருந்த நூல்கள். இங்கன முச்சங்கம் இருந்தமைக்கு இறையனார் களவியல் உரை தவிர வேறு எந்த சான்றும் இல்லை. ஆயினும் இருந்தாலும் சிலப்பதிகார உரையில் தலைச்சங்கம் இடைச்சங்கம் பற்றிய குறிப்புகள் வருகிறது. பாண்டிய நாட்டு செவ்வூர் சிற்றம்பல கவிராயர் வீட்டு ஏட்டு பிரதியில் கண்ட ஓர் அகவற்பா வாயிலாக முச்சங்க வரலாறு தெரிய வருகிறது. ஆனால் இவை இரண்டும் களவியலில் கூறப்பட்டுள்ளது. ஆக முச்சங்கங்களும் மூவேறு இடங்களில் தோன்றி கடல்கோள்களால் அடுத்தடுத்து அழிந்தமையும் ஏறக்குறைய நூற்றி தொண்ணூற்றி ஏழு அரசர்கள் காலத்தில் பத்தாயிரம் ஆண்டுகள் இருந்தமையும் அறியலாம். மேற்கூறியவற்றை அடிப்படையாக கொண்டு சங்கம் பற்றி பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. என்ன கருத்துக்கள்? சங்கமே இருந்ததில்லை, சங்கம் என்பது முழு பொய், ஒரு சங்கம் இருந்திருக்கலாம் என்று சிலர்.
மூன்று சங்கமும் இருந்தது உண்மையே என்று சிலர் வாதம். அந்த வகையில் சங்கமே இருந்ததில்லை பார்க்கலாம். இந்த கருத்துடையோர் P T Srinivasa Iyengar, K N Sivaraja Pillai, Ka Namachivaya Mudaliar. இதில் கே கேசவன் அப்படிங்கிற ஒரு குறிப்பையும் படித்தது தான். அதாவது சங்கம் இல்லை அப்படிங்கிற, சங்கம் அப்படிங்கிறதே இல்லை. P T Srinivasa Iyengar, K N Sivaraja Pillai, Ka Namachivaya Mudaliar, K Kesavan. சங்கம் என்ற சொல்லே தமிழ் சொல் அன்று, சொல்லே தமிழில் இல்லை என்றால் சங்கமும் இருந்திருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதில் அந்த தொல்காப்பிய நூற்பா கா தா ந ப மா எனும் ஐந்தெழுத்தும் எல்லா உயிரோடும் செல்லுமார் முதலே, அறுபத்தி ஓராவது நூற்பா தொல்காப்பியத்தில். சகர கிளவியும் அவற்றோரற்றே. அப்போ அறுபத்தி ரெண்டாவது நூற்பாவில் சகர கிளவியும் அவற்றோரற்றே அதுபோல் வரும். ஆனால் ஆ ஐ ஔ எனும் மூன்றலங்கடையே, இந்த சகரம் அகர ஐகார ஔகாரம் தவிர மற்ற எழுத்துக்களோடு வரும் அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த தொல்காப்பிய நூற்பாவை இங்கே எடுத்து காட்டுறாங்க. சகர மொழிக்கு முதல் வராது அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்போ சங்கம் என்பது தமிழ்ச்சொல் இல்லை, வடச்சொல் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதை மறுக்கிறாங்க. ஒலி ஒப்புமையை கொண்டு ஒரு சொல்லை வடச்சொல் என்பது நன்றன்று. சங்கம் என்பதில் கா என்ற ஒலி உள்ளது, அதனால் வடசொல் எனல் வீண். திரிகடுகம், திரிசடை, திரிகரணகத்தில் திரி என்ற சொல் உள்ளது. ஒலியால் ஒன்றுபட்டன. எனவே இவை ஒரு மொழியின்றி இன்னொரு மொழிக்கு சென்ற சொற்கள் அப்படின்னு சொல்லலாமா? தமிழில் அப்பர் ஆங்கிலத்தில், அதாவது தமிழில் அப்பர் என்ற சொல் ஆங்கிலத்தில் அப்பர், அதாவது யூபிபிஇஆர், இரண்டும் ஒரே ஒலி தான், ஒரே சொல்னு சொல்லலாமா அப்படிங்கிற காரணத்தையும் வைக்கிறாங்க. ஒலியால் வடசொல் என்றால் அறிவுடைமை ஆகாது. சா என்ற சொல் சட்டி, பஞ்சம் என்னும்போது பல ஒலி பெறுகிறது. அதுபோல் கா என்ற சொல் கடல், முகம், மங்காத எனும்போது வடவொலி பெறுகிறது. அப்போ இது தமிழின் திறம். ஒரே எழுத்து அமையும் இடத்தான் எத்தனையோ ஒலிகள் பெறுகிறது. இத்திறத்தையே குறையாக கொண்டு தமிழ் சொல் இல்லை என்பது அழகில்லை.
தொல்காப்பியத்தை ஒட்டி அமைந்த சங்க இலக்கியங்களில் சங்கு, சந்து, சவட்டு, சமழ்ப்பு, சையொத்து என வருகிறது. நூற்பா தவறுபட எழுதப்பட்டுள்ளது. அவை அவ் என்னும் ஒன்றலங்கடையே என்றிருத்தல் வேண்டும். தொல்காப்பிய நூற்பாவே தப்பு அப்படின்னு மறுத்து சொல்கிறாங்க. எனவே ஒளி, தொல்காப்பிய நூற்பா ஆகிய காரணங்களால் சங்கம் வடச்சொல் என்பது தவறு, தமிழ் சொல்தான் இந்த சங்கம். அடுத்தது ரெண்டாவது காரணம் வைக்கிறாங்க. இரண்டாவதாக சங்க இலக்கியங்கள் எனப்படும் சங்க நூல்களிலேயே சங்கம் இருந்தமைக்கு எந்த சான்றும் இல்லை. சங்கம் என்ற சொல் வழக்கும் காணப்படவில்லை. இப்போ சங்க இலக்கியத்தில் சங்க நூல்களில் சங்கம் இருந்தமைக்கு எந்த சான்றும் இல்லை, சங்கம் என்ற சொல் அந்த வழக்கு காணப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக அதையும் இங்கே மறுக்கிறாங்க. சங்க இலக்கியங்களில் சான்று வரவில்லை என்பதாலேயோ சங்கமில்லை எனல் பொருத்தமற்றது கூறுவது. பண்பாடு என்ற சொல் இலக்கியத்தில் இல்லை, எனவே தமிழர் பண்பில்லாதவர் என்று ஏற்புடையதா அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைய நாள் போல தமிழ் புலமை சங்க காலத்தில் ஒரு சிலரிடம் மட்டும் அமையவில்லை. அரசர் முதல் அரசர் முதல் மருத்துவர், உழவர், கணியர், பெண்டிர் அனைவரும் அருந்தமிழ் புலமை பெற்றிருந்தனர். நாடறிந்த பார்ப்பனருக்கு பார்ப்பனர் இருக்காங்க இல்லையா, நாடறிந்த பார்ப்பனருக்கு பூணூல் எதற்குன்னு கேட்குறாரு. மதுரை என்றாலே சங்கத்தைத்தான் குறிக்கும். எனவே கூடல் மதுரை என்றாலே தமிழ்ச்சங்கம் தெரிய வரும். உதாரணமாக கீழ்ப்பாக்கம், பெரம்பூர், கரந்தை அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு நினைவுக்கு வருது என்ன? கீழ்ப்பாக்கம் பைத்திய பைத்தியத்திற்கான மருத்துவமனை, பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, கரந்தை என்றாலே தமிழ்ச்சங்கம் நினைவுக்கு வரவில்லையா? இதுபோல் சங்க இலக்கியம் அனைத்தும் கிடைத்துள்ளதா? கனல், புனல், கடல் இந்த மாதிரி பல குறிப்புகள் இல்லாமல் போயிடுச்சு இல்லையா? அரைக்குறையாக தானே ஆதாரங்களை வச்சுக்கிட்டு நம்ம ஒன்று முடிவு பண்ணி இங்கே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பண்டைய இலக்கியங்களில் பயின்று வரும் அவை புனர், கூட்டு, தொகை, கழகம், குழு, பட்டி மண்டபம் போன்ற சொற்கள் சங்கம், புலவர், கூட்டம் என்ற பொருளில் தானே வழங்குகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. தொடக்கத்தில் பாரதி தமிழ்ச்சங்கம், கரந்தை தமிழ்ச்சங்கம் என வைத்து பின்னர் சங்கத்தை விட மன்றம், கழகம் போன்ற சொற்கள் சிறப்புடன் அமைவதைக் கண்டு பாரதி தமிழ் மன்றம், கரந்தை தமிழ்ச்சங்கம் என மாற்றிடும் ஆர்வம் இருப்போ இதுபோது இருந்திருக்கலாம் அல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுபோல தான் புலவர் கூட்டத்தை குறிக்க பல சொற்கள் பயின்று வந்திருக்கலாம் பிற்காலத்தில். சங்கம் என்னும் சொல் அனைவராலும் வைத்து வழங்க பெற்றிருக்கலாம் அல்லவா? அதனால் சங்கம் பிற்கால சொல், பிற்கால இலக்கியங்களில் தான் பயின்று வந்திருக்கிறது. அப்போ பல புலவர்கள் கூடி ஆராயவில்லை என்பது அறிவுடையதா அப்படின்னு கேட்குறார். இதுக்கு உதாரணம் பாருங்க. குருசாமி என தந்தையால் பெயரிடப்பட்டவர் பின்னர் அடிகள் ஆசிரியர் என மாற்றிக்கொண்டார். அப்பெயரே ஏடுகளிலும் இடம்பெற்றது. எனவே இதுபோல் குருசாமி என்ற குறிப்பில்லையே ஏடுகளில், அடிகளார் ஆசிரியர் என்று தானே உள்ளது அப்படின்னு சொல்ல முடியுமா? அதுக்காக குருசாமியே இல்லைன்னு கூறிவிட முடியுமா? உண்மையை ஆராய வேண்டுமே தவிர சொல்லை வைத்து பொருளை மறுக்கக்கூடாது. எனவே சங்க நூல்களில் சான்றில்லை என சங்கத்தையே நம்பாதது போல கூறுவது இது சிறப்பானதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக மூன்றாவது ஒரு காரணம் வைக்கிறாங்க. புலவர்கள் ஒன்று கூடி தம் புலமையை நிலைநாட்டுதல் தற்கால கருத்து. எனவே முற்காலத்தில் புலவர் கூடவில்லை, சங்கமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மறுக்கிறாங்க. இது அடிப்படையற்ற கருத்து. தத்தம் புலமையை நிலைநாட்டுதல் இக்காலத்தவர் மட்டுமல்ல, எக்காலத்தவரும் விரும்பும் ஒரு விஷயந்தான். மனிதனுடைய அடிப்படை ஆர்வம் எக்காலத்திலும் ஒரே மாதிரியானதாகவே இருக்கும். இக்காலத்தில் இன்ஜினியரிங், மெடிக்கல் என்பது வேண்டுமானால் புதுமையாகலாம். இந்த சொற்கள் இன்றைய நிலையில் அன்று இருந்திராவிடிலும் அன்று கட்டடக்கலையும் மருத்துவ திறமும் இல்லை என்று கூற முடியுமா? அதுபோன்ற பண்டைய தமிழர் கூடி பைந்தமிழ் ஆய்ந்திருக்க இயலாது என்பது அவர்களை குறை குறைவாக மதிப்பிடக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் மறுத்து நாலாவதாக ஒரு காரணம் சொல்கிறாங்க. போரும் பூசலும் மிக்க அப்போராட்ட காலத்தில் பன்னாட்டு புலவர்கள் ஒன்று கூடி ஒன் தமிழ் ஆய்ந்தனர் என்பது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. அதையும் மறுக்கிறாங்க. முடியுடைவேந்தர் தமிழ் முரண்பட்டிருந்தாலும் தமிழால் இணைந்திருந்தனர். அவர்கள் மாறுபாட்டினை அருந்தமிழ் புலவர்கள் தீர்த்து வைத்த நிகழ்ச்சிகளும் நிறைய உண்டு. இன்றும் போராட்டத்தினுடைய பன்னாட்டு மக்கள் இணைந்து மகிழவில்லையா? பல போராட்டங்கள் இருக்குது, இருந்தாலும் இணைந்து ஒரு சில இடங்களில் இணைந்து நிற்கிறாங்க இல்லையா மகிழ்ச்சியாக, அதை சொல்கிறாங்க. இதுவும் மறுக்க வேண்டும் என்னும் எண்ணம்தான் எழுந்த கூற்றே அன்றி உண்மை என உணரும் உண்மையின் பார்ப்பட்டதல்ல. இப்படி போரும் பூசலும் இந்த காரணத்தை சொல்கிறாங்க இல்லைங்களா, நீ வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, அதாவது இது உண்மையை உணரணும் அப்படிங்கிறதுக்கு இல்லை, ஏதாவது ஒரு காரணத்தை மறுக்கணும் அப்படிங்கிற மாதிரியே சங்கத்தை மறுக்கணுங்கிற மாதிரியே கே சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கருத்து. சில பல பாடல்களில் வரும் பகைமை கொண்டு பண்டைய தமிழகம் போரும் பூசலும் மிக்க காலம் எனல் ஏற்றதன்று. அன்றியும் போர் மன்னர் அளவில் இருந்ததே தவிர, இந்த போரானது மன்னர் அளவில் தான் இருந்ததே தவிர நாட்டையும் மக்களையும் நலிவுறச் செய்யவில்லை என்ற மறுப்புரை வைக்கிறாங்க. மறுபடியும் ஐந்தாவது காரணம் சொல்கிறாங்க. சமண பௌத்த சமயங்கள் அந்த சங்கங்கள் போன்றே தமிழ் வளர்க்க சங்கங்கள் இருந்தன என்ற எண்ணத்தை உண்டாக்கவே முச்சங்க கதை மொழியப்பட்டுள்ளது அப்படிங்கிற கருத்தை வைக்கிறாங்க. இதையும் மறுக்கிறாங்க. பௌத்தர்கள் இவங்கெல்லாம் நமக்கு பிற்பட்டவர்கள். அதாவது இங்கே எப்படி சொல்கிறாங்க பாருங்க, பின் நிகழ்ந்த நிகழ்ச்சியை இணைத்து முன்னிருந்த கருத்தினை மறுத்தல் நன்றன்று. தங்கள் தாய்மொழியினை வளர்க்க தமிழுக்கு தகுதி இல்லையா? அல்லது கூடி நின்று கொழுந்தமிழ் ஆயும் திறமற்றவர்களா புலவர்கள்? ஒன்றை பார்த்தே செயல்படும் தன்மை உண்டே தவிர தாமே இயங்கும் திறம் தமிழருக்கு இல்லை என்னும் திட்டமான முடிவா நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா அப்படின்னு கேட்குறாங்க. பெற்ற பிள்ளையை பேண தாய்க்கு தெரியாதா? பிறரை பார்த்து தான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? தமிழரின் திறமறியாமையான் செழுந்தமிழர் செய்ற்றியம் உணராமையான் எழுந்த கூற்றை அன்றி வேறு ஒன்றுமே கிடையாது நீங்கள் பேசுகிறதெல்லாம் அப்படின்னு மறுக்கிறாங்க. அடுத்ததாக அவங்களும் சளைக்கல. ஆறாவதாக ஒரு காரணம், அளவியலில் உரை கருத்துக்கள் அறிவுக்கு பொருந்துவன அல்ல. அதில் சில காரணங்கள் அடுக்கிறாங்க. முதல் காரணம், இந்த உரை முதற்கண் தோன்றிய நூல் அகத்தியம் என்று கூறுகிறது. அப்படியானால் அதற்கு முன் தோன்றிய இலக்கியங்களை ஏன் சொல்லலை? ரெண்டாவது காரணம், சிவன், முருகன், குபேரன் போன்ற கடவுள்கள் கலந்து கொண்டதாக கூறுவது கற்பனையாக இருக்கு. மூன்றாவது காரணம், மூன்று சங்கங்களிலும் முறையே எண்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்பது அரசர்கள் இருக்காங்க. அது மூவாயிரத்தி எழுநூறு, நாலாயிரத்தி நானூறு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்தனர் என்றால் யார் நம்புவா? அதுபோல் நாலாயிரத்தி நானூறு புலவர்கள் நாலாயிரத்தி நானூறு ஆண்டுகள், மூவாயிரத்தி எழுநூறு புலவர்கள் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் முறையே முதல் இடைச்சங்கங்களில் இருந்தனர் என்பதும் ஏற்குமாறு இல்லை. இக்கூற்றுகள் சங்கம் ஒரு செயற்கை புனைவு என்று எடுத்துரைக்கின்றதே அன்றி வேறு ஒன்றும் இல்லை. கடல் கொண்ட நாடுகள் நாற்பத்தி ஒன்பது, வேளிர் பரம்பரை நாற்பத்தி ஒன்பது, வடமொழி எழுத்துக்கள் நாற்பத்தி ஒன்பது, இவற்றையொட்டி சங்க சான்றோர் நாற்பத்தி ஒன்பது என மொழிந்திருக்கலாம் என்கிறார் கே என் சிவராஜ பிள்ளை. இதையும் மறுக்கிறாங்க. நக்கீரரால் முதல் முதல் கூறப்பட்ட உரை ஒருவர் பின் ஒருவராக பத்து பேர் வரை செவி வழியாக வழங்கி பின் எழுத்துருவு பெற்றமையால் கற்பனை கலந்த மிகைப்பட மொழியப்பட்டிருத்தல் கூடும். உள்ளதை இல்லை என்று சொல்ல முடியுமா? இங்கே காரணங்கள். ஒன்று, அகத்தியருக்கு முன்னைய நூல்களை செப்பவில்லை. களவியலுரை எழுந்த காலத்து கடல்கோள்கள் அழிந்த முன்னிருந்த நூல்கள் எங்கனம் மொழிய முடியும், எங்கனம் எடுத்து சொல்ல முடியும் அழிந்த நூல்களுடைய பெயர்களை? அகத்தியர் தலை இடைச்சங்கத்தில் இருந்தார் என்பது அத்தகு பெயருடைய இன்னொருவராகவோ அல்லது அவர் வழி வந்தவராகவோ இருக்கலாம். என்றுமுளதென் தமிழ் தந்த முனிவன் இறப்பின்றி இருந்தார் எனல் இன்தமிழுக்கு ஏற்றம் தரும் எனும் நினைவாகலாம். இப்போ கடலில் சில அலை அடிக்குது, அலைகள். இந்த அலைகளால் இந்த ஆழ்கடலில் முத்தில்லை அப்படின்னு சொல்கிறது பொருந்துமா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து இரண்டாவதாக அந்த காரணத்தையும் சுற்றுறாங்க. சங்கத்தை தொடங்கிய பாண்டியன் தன் வழிபடு கடவுளாகிய சிவன், முருகன் உருவங்களை வைத்து அவர்கள் முன்னிலையில் சங்கம் இனிது நடைபெற வேண்டுமென விளைந்தது. அவர்களே சங்க தலைவர்கள் என சான்றிருக்கலாம். இதனை இயம்பியவர்களும் குமரவேலும் விரிசடை கடவுளுமே நேரிலிருந்து நற்றமிழ் வளர்த்ததாக கருதி சிலைகள் என செப்பாது கடவுளாகவே கருதி கூறியிருக்கலாம். இன்றும் இறைவனை முன்னிறுத்தி எச்செயலையும் தொடங்கும் முறை உண்டல்லவா? பிள்ளையார் பிடித்து வைத்து விட்டு வழிபடவில்லையா? இவ்வுபச்சார வழக்கினை உணராமல் ஆராய வேண்டியதை விடுத்து இது பற்றி குழப்பிக்கொள்வது அறிவுடைமையாகாது. ஆண்டுகள் நீண்ட ஆண்டுகளை குறிப்பிட்டிருக்கிறதுனால அப்படி கூட்டி கூறியதாக கொண்டாலும் ஆண்டில் மாறுபாடு கொள்ளலாம். அது தவிர அடிப்படையே இல்லை, அடிப்படையே அசைக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. விவிலிய நூலில் பழைய ஏற்பாட்டில் சில அரசர்கள் எட்நூறு முதல் தொள்ளாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததாக வரவில்லையா? இலங்கை வரலாற்றிலும் எகிப்திய வரலாற்றிலும் சில அரசர்கள் பல நூற்றாண்டுகள், அதாவது முப்பதாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழ்ந்ததாக சொல்லியிருக்காங்களே, ஆட்சி புரிந்ததாக வருது இல்லையா? அப்புறம் தசரதர் அறுபது ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார், ராமர் பதினோராயிரம் ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார் என்பன போன்ற களவியலுரை கூறவில்லையே. அவற்றையே ஏற்கும் இவர்கள் சில நூற்றாண்டுகள் என வருவதை ஏற்காம ஏனோ அப்படிங்கிற காரணம். இதனையும் மறுத்து ஏழாவதாக ஒரு காரணம் வைக்கிறாங்க. சங்கம் இருந்ததாக கூறப்பெறும் மதுரை, தென்மதுரை, வடமதுரை மதுரையை சொல்கிறாங்க. மதுரை வடசொல், ஊரின் சொல்லை வடசொல் என்றால் அந்த ஊரில் தமிழ்ச்சங்கம் இருந்தது என்பது கேளிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதையும் மறுக்கிறாங்க. பண்டைய இலக்கியங்களில் புலவர்கள் பெயரோடு மதுரை இணைந்து நிற்றலும் மதுரை நன்கு சித்தரிக்கப்பட்டுள்ளமையும் இந்த கூற்றினை மறுக்கும். மருத மரங்கள் நிறைந்த துறை மருத முன்துறை சிலப்பதிகாரத்தில் வருது. மருதை மருவி மாறி மதுரையாகி நிற்கிறது. இந்த எண்ணத்திற்கு அடிப்படை என்னன்னா, வடக்கே உள்ள காசியை நினைத்து தென்காசி என இன்றைய நாளில் வழங்கல். அதுபோல் வடக்கே உள்ள உத்தர மதுரை, அதாவது மதுராபுரியை நினைத்து வைத்தது தான் இந்த உத்தர மதுரை. தெற்கே தோன்றிய சங்கம் கடல்கோள்களால் தென்பகுதிகள் கடலுள் ஆழ்ந்துவிட வடக்கே வந்து நிலைத்தமை என தென்மதுரை வடமதுரைகள் அப்படி குறிக்கப்பட்டிருக்கலாம் என்பதை உணர்வதை தவிர இதற்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்காங்க. அதாவது மூன்று சங்கமும் இல்லை, அதாவது சங்கமே இல்லை அப்படிங்கிற அந்த கூற்றுக்கு ஏகப்பட்ட காரணங்கள். ஆயிரம் காரணம் சொல்லி மறுத்தாலும் தன்னை தன் தாய்மொழியை நிலைநாட்ட தக்க காரணங்களை சான்றோர் பெருமக்கள் எடுத்து வைத்துள்ளனர் என்பதை உணரும் பொழுது தமிழனுக்கு பொறுமை மிக முக்கியம் என்பது இங்கு தெரிய வருகிறது.
நம்ம வடிவேல் சார் காமெடி சொல்வாரே, எவ்வளவு அடிச்சாலும் இவன் தாங்குறானா, இவன் ரொம்ப நல்லவன்னு சொல்ற மாதிரி தமிழன் நல்லவன். தமிழன்பர்களே, இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முழுமையாக கேளுங்கள். அனைவருக்கும் நன்றி.
Audio Jungle.